வேலும் மயிலும் துணை, ஓம் முருகன் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் அப்பன் முருகப்பெருமான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. உன்னை தேடி வந்த என்னை நிராகரித்து விடாதே. என் செல்ல பிள்ளையே, யாருடைய மனதையும் புண்படுத்தாத நீ பிறரால் புண்படுத்தப்படுகின்றாய். யாரையும் தெரியாமல் கூட ஏமாற்றாத நீ பிறரால் ஏமாற்றப்படுகின்றாய். யாரையும் கஷ்டப்படுத்தாத நீ பிறரால் கஷ்டப்படுகின்றாய். இவ்வகை அனுபவங்கள் உன் மனதை பலப்படுத்த வேண்டுமே தவிர பலவீனப்படுத்திவிடக் கூடாது. உன் மனதை பலப்படுத்த வரக்கூடிய சோதனைகளை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டால் மன தைரியம் பிறக்கும். ஏற்றுக்கொள்ள சங்கடப்பட்டால் மனம் பலவீனப்படும். அதனால் இன்பங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும் நீ துன்பங்களை ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். இன்பத்தையும் துன்பத்தையும் சம அளவில் ஏற்றுக்கொண்டாலே போதும். உன்னை விட மகிழ்ச்சியானவன் யாரும் இல்லை. பிள்ளையே, போதும் இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தற்போது உன்னிடம் அடிக்கடி எழுகின்றது. அதை உன் அப்பா உணர்ந்ததால் உன் உடைந்த மனதிற்கு ஆறுதல் அளிக்கவே உன் அப்பா நான் இன்று வந்திருக்கிறேன். நிச்சயம் அனைத்தையும் மாற்றித் தருவேன். நீ என்னை பார்த்த அந்த அன்பு பார்வைக்காக ஆயுள் வரை உன்னை காத்தருள்வேன். கலங்காதே குழந்தையே, உன் மீது குற்றம் இருப்பதாக நினைக்காதே. கனவில் கண்ட சந்தோஷ வாழ்க்கை விடிந்ததும் எப்படி மறைந்து போகுமோ அப்படி அனைத்தும் மாயமாகவே தோன்றுகிறது என்று உருகாதே. இந்த உலக வாழ்க்கையில் சுகமும் துக்கமும் மாறி மாறி வரக்கூடியதுதான். அதுவும் மாயை என்பதை கூடிய விரைவில் நீ உணர்ந்து கொள்வாய். துன்பத்திற்கு அதிகமான நேரத்தையும் கண்ணீரையும் கொடுத்து இன்பத்தை இழந்து தவிக்காதே. உனக்காகவே உன் அப்பா நான் இருக்கிறேன். வாய்ப்புகளை உனக்காக நான் உருவாக்குவேன். உன் வாழ்க்கையை உனக்கு சாதகமாக மாற்றி நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாய். இப்பொழுது வந்திருக்கும் இந்த சறுக்கல் கூட நீ யார் என்பதையும் உனக்குள் எவ்வளவு புத்துணர்ச்சி உள்ளது என்பதையும் உனக்கு உணர்த்தும். அதனால் அதை புரிந்து திடமாக என்னை நம்பி மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள். விதி விளையாடி விட்டதே என்று கலங்காதே. நம்பிக்கை இருக்கும் இடத்தில் விதிக்கு வேலை இல்லை குழந்தையே. என் மீது உன் சுமைகளை இருத்தினால் நான் உனக்காக அதை சுமப்பேன். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. நான் எதை சொல்கிறேனோ அதை நிச்சயமாக செயலாக்குவேன். நம்பிக்கையோடு இரு. கஷ்டங்களில் இருந்து வெளியில் வர நீ எடுத்த முயற்சிகளும் நம்பிக்கையும் எனக்கு முழுமையாக தெரியும். அவற்றிற்கான பலன்களை நிச்சயம் நீ அனுபவிப்பாய். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. நான் இருக்கிறேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.